வாங்க, இன்னைக்கு நம்ம village samayal ல ஆடி கூழ் காய்ச்சலாம். ஏன் ஆடி கூழ் காய்ச்சணும்னா மழை காலம் துளியாலம் ரொம்ப சீரணம் ஆகாது. ஆடி கூழ் நல்ல சீரணமாகும். நம்ம ஆடி ஆடி சாக்காட்டி நாம ஆடி கூழ் காய்ச்சறோம். அந்த கூழை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆரியத்தை கொட்டி துவைச்சிக்கலாம். உலக்கையில இந்த பக்கம் இந்த பூணில் தான் சொல்லி எடுக்கிறது. ஆரியத்தை வந்து சுத்தம் பண்றது இந்த இந்த பூணில் தான் சுத்தம் பண்ணணும். இது அகலமா இருக்குதுல்ல, இது வந்து மொழ மொழ இருக்குது இந்த பூணு. எந்த பொருளையும் பொடி பண்றது இந்த இந்த பூணில் தான் பண்ணணும். இடிச்சு இடிச்சு பூனை தேஞ்சி போச்சு பாரு, இதில் தான் பொடி பண்றது. இதுல ஆரி சுத்தம் பண்றது, துவைச்சி எடுத்துக்கலாம். ஆரி மேலே மேலே இருக்கிற சொல்லி எல்லாம் போய் நல்லா செவ செவன்னு இருக்குது பாரு. ஆ பச்சரிசி வந்து அரை கப்பு, இதை உடச்சி எடுத்துக்கலாம். ரெண்டா ரெண்டா நுணுங்குற மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். ஆ இந்த அளவுக்கு வேணா போதும் எடுத்துக்கலாம். பாரு பாருன்னு ஒரு கப்பு ஆரியம், அரை கப்பு பச்சரிசி, அஞ்சு அஞ்சு கப்பு தண்ணி வைக்கிறேன். அஞ்சு கப்பு தண்ணி தண்ணி கொதிக்குங்காட்டி ராகி மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். அரைச்சாச்சு, மாவு அள்ளிக்கலாம். தண்ணி கொதிச்சு போச்சு, பச்சரிசி கொண்டு கொட்டிக்கலாம். நல்லா பச்சரிசி நல்லா வேகணும். ஆ பச்சரிசி வெந்து போச்சு, மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆ ராகி மாவை கட்டி இல்லாத கரைச்சிக்கணும்.
நல்லா வேக வேணும், நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லபடி கொதி வந்த மறுபடி தான் உப்பு, போதுமான உப்பு. கூழ் நல்லா வந்து போச்சு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஆ செவ செவ செவன்னு பாரு, நல்லா வந்து போச்சு பாரு. கொண்டு வைக்கிறேன், நல்லா குழு குழுன்னு ஆறுச்சு. கூழ் காய்ச்சி வச்சு நாலு மணி நேரம் ஆச்சு. நல்லா இஞ்சி கடிச்சு குழு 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 குழுன்னு ஆறிக்கிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இது மேலே கருத்து அப்படியே எடுத்துக்கணும். இது அப்படியே கரைச்சோம்னா வயிற்று வலி பிடிச்சிக்கும். அப்படியே எடுத்துக்கணும். இது ஆ இப்படி எடுத்துக்கணும். ஆறுன்னு வாட்டி இப்படி மேலே ஓட்ட எடுத்துக்கணும். வேணுங்கிற தயிர் ஊற்றி கடைஞ்சிக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றி செஞ்சுக்கலாம். தயிர் நல்லா உடச்சாச்சு, மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். கையில் கரைச்சா தான் நல்லா ருசிக்கும். நல்லா நெவு நெவுன்னு கரைச்சிக்கணும். பழைய சோறு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதான் ஊற்றுறேன். புளி தண்ணி ஊற்றினா தான் கூழ் நல்லா ருசிக்கும். நல்லா புளிப்பாக இருக்கு, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. நல்லா பொடி பொடியாக நறுக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, கருப்பாக இருந்தாலும் அரை கப்பு. பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். வேணுங்கிற கொத்தமல்லி தழை ஒரு பச்சை மிளகாய், அதிகமாக போட்டால் காரம். வேணுங்கிற மோர் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ஆடி கூழ் ரெடி, வாங்க சாப்பிடலாம். ம் ம் தம்பி தம்பியா வாங்கண்ணே குடி. எப்படி தாங்க இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குதா கண்ணு உனக்கு? சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது. நல்லா கம கமன்னு மணக்குது. கூழ் நல்லா இருக்குது. ராகி மாவு நல்ல சீரண மாவு அடிக்கடி சேர்த்துக்கிங்க. ஆடி மாதம் ஆடி மாதம் காய்ச்சின கூழ் அருமையாக இருக்குது.